பெண் கொலை, மாமன் மச்சான் இருவர் கைது. தர்மபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் கணபதி என்பவருக்கும் காரிமங்கலம் மந்தை வீதியைச் சேர்ந்த 40 வயதான வள்ளி என்பவருக்கும் கடந்த 25 வருடங்களுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 20 வயதான கீர்த்திகா என்ற மகளும் 16 வயதில் ஹரிகரன் என்ற மகனும் உள்ளனர். கடந்த 18 ஆண்டுகளுக்கு முன்னர் வள்ளி கணவனை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். வள்ளிக்கு பல ஆண் நண்பர்களுடன் நெருங்கிய தொடர்பும் குடிப்பழக்கமும் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் திருச்சி மாவட்டம் துறையூரைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் 45 வயதான புஷ்பராஜ் என்பவருடன் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. இவர்களின் கள்ளத்தொடர்பு புஷ்பராஜின் மனைவிக்கு தெரிய வரவே சமீப காலமாக புஷ்பராஜ் வள்ளியை தவிர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் புஷ்பராஜுக்கு போன் செய்த வள்ளி உடனே என்னை பார்க்க வர வேண்டும் என கூறியுள்ளார். குஜராத்திலிருந்து லாரியில் சரக்கு ஏற்றிக்கொண்டு வந்து கொண்டிருப்பதாகவும் ஓசூருக்கு வரும்படி கூறியுள்ளார். நேற்று முன்தினம் இரவு ஓசூரிலிருந்து வள்ளியை லாரியில் ஏற்றிக்கொண்டு ராயக்கோட்டை வந்தவர்கள் புஷ்பராஜ், வள்ளி மற்றும் லாரியின் உடன் வந்த புஷ்பராஜின் மச்சான் 42 வயதான மணிவேல் ஆகியோர் ஒன்றாக அமர்ந்து மது அருந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இரவு புதிய தேசிய நெடுஞ்சாலையில் தருமபுரி நோக்கி வந்தவர்கள் பாலக்கோடு அடுத்த கொம்பநாயக்கன அள்ளி சாலையின் ஒதுக்குப்புறமாக லாரியை நிறுத்திவிட்டு தனிமையில் இருந்துள்ளனர். மீண்டும் புஷ்பராஜ் லாரியை ஓட்டி செல்ல முயன்றபோது வள்ளி லாரியில் ஏறி நானும் உன்னுடன் தான் வருவேன், என்னுடன் குடும்பம் நடத்த வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார். இதனால் வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த புஷ்பராஜ் மணிவேலிடம் சுத்தியால் வள்ளியின் தலை அடிக்க கூறியுள்ளார். மணிவேலும் சுத்தியால் வள்ளியின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் நிலை குலைந்த வள்ளியை மணிவேல் லாரியிலிருந்து கீழே தள்ளியுள்ளார். மேலும் கத்தியால் வள்ளியின் கழுத்தை அறுத்துள்ளார். இதில் வள்ளி துடித்துடித்து ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து புஷ்பராஜ் மற்றும் மணிவேலை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கள்ளக்காதல் விவகாரத்தில் மாமன் மச்சான் சேர்ந்து பெண்ணை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அப்பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது.